வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். தமிழர்களுக்கு இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மேக்ஸிமம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஃபெஸ்டிவல். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு என்னோடய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் ஊருக்கு போயிருப்பீங்க, லாங் வீக்கெண்டோட கம்பைன் ஆகிடுச்சு. ஸோ தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய festival. So Saturday, Sunday, Monday, Tuesday Mattu Pongal, காணும் பொங்கல் வரைக்கும் லீவு. ஸோ சாட்டர்டே ஆரம்பிச்சு அடுத்த தர்ஸ்டே வரைக்கும் நீங்கள் ஆஃபீஸ் பக்கம் எவனும் போக மாட்டீங்க. இன்ஃபேக்ட் நாங்கள் மெட்ராஸில் என்ன சொல்லுவோம்னா, இது வந்து பெஸ்ட்டு பீரியடு. ஏன்னா மெட்ராஸில் ஒரிஜினல் வாசிகள் யார் அப்படின்னு, சென்னை வாசிகள் யாருங்கிறது இன்றைக்கி தெரியும். நேற்று வந்து ஹைகோர்ட்டில் வந்து தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் கூட ஸ்ட்ரைக்கெல்லாம் விட்ரா பண்ணிட்டாங்க. மக்களை ஊருக்கு அனுப்புறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பீரியடுங்கிறதுனால யூனியனும் கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாம் ஃபுல்லாக ஓடும். லாஸ்ட் மினிட்ல புக் பண்ணாமல் நல்ல பல பேர் எப்படியா தொங்கி ஊருக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். பஸ் ஆப்ரேட்டர்ஸுக்கெலாம் இது ஒரு பெரிய கொண்டாட்டம், பெரிய விழா நேரம். நிறைய புது படம் ரிலீஸ் ஆகும், பெரிய ஸ்டார் படம்லாம் ரிலீஸ் ஆகும். இந்த ஸ்டார் படத்துக்கு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து நிறைய பேர் படத்துக்கு போகிறீங்க. இந்த படம் தான் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, போக போகிறீங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. தயவு செஞ்சு போகாதீங்க, it's not worth it. டிக்கெட்டை ஜாஸ்தி விற்று பணம் சம்பாதிக்கிறது தவறு. இது பேசிக்லி ஒரு இருபது நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஓடிடியில் வரும். ஒரு ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேணால் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது, இதுதான் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ டிவி சேனல் கூட கிடையாது, ஓடிடியும் வந்துருச்சு. ஒரு ஓடிடி ரெண்டு ஓடிடியில் எழுபதுக்கு மேலே ஓடிடி இந்தியாவில் இருக்குது. அதில் எந்த ப்ரோக்ராம் வேணால், எந்த மூவி வேணால், எது வேணால் கிடைக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக பார்க்க முடியும். ஒரு ரெண்டாயிரரூபா மிச்சம். இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் நூறு சவுத் இந்தியன் பேங்க் ஷேர்ஸை கன்சிடர் பண்ணிங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லாபகரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதே வேண்டாம், ஒரு ஒரு கிராம்ங்கிறது ஆறாயிரத்தி முந்நூறுரூவா, முந்நூறு மில்லி கிராம் கிடைக்கும். முந்நூறு மில்லி கிராம் தங்கத்தை வச்சு ஒன்றரை வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக்கெட்டுக்கு செலவு பண்ண காசு எவ்வளோத்துக்கு வருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இது செவடங்காதில் சங்கு ஊதுற மாதிரி. பட் என்னோடய டியூட்டி, என்னோடய கடமை நான் சொல்கிறேன். ஏன்னா முக்கால்வாசி பேர் நீங்கள்லாம் இஎம்ஐலையும் கடன்லையும் இருக்கீங்க.
இந்த பொங்கல்லேருந்தாவது இதெல்லாம் நிறுத்துவீங்கன்னு என்னோடய ஹோப். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. பேசிக்லி தை மாதத்தில் வந்து பேசிக்லி ஹார்வெஸ்ட் சீசன் ஆரம்பிச்சிடும். பயிரை ஹார்வெஸ்ட் பண்ணி அதை கொண்டாடுறது தான் பொங்கல் திருவிழா. அதனால் கிராமத்தில், ரூரல் தமிழ்நாட்டில் பணம் புழங்கும் நம்ம நம்புகிறோம். நிறைய அன்சீசனல் ரெயின் இருந்ததுனால எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் நம்ம இந்த வாட்டி நல்ல வளர்ச்சி நடந்திருக்கும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா டெல்டா ரீஜனில் பெரிய கிராப் டிஸ்ட்ரக்ஷன் இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அங்கே பொங்கல் திருவிழா நடக்கும். அதனால் ஃபார்மர்கிட்ட காசு வரும். கணக்கா விவசாயிகளும் அக்ரிகல்ச்சர் லேபர்கிட்ட காசு புழங்கும். தை மாதத்தில் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி மார்கழியிலலாம் பெருசாக காசு பணம் ஒன்றும் இருந்திருக்காது. அதனால தான் கோவில் பஜனைன்னு சொல்லிகிட்ருப்போம். இப்போது எல்லாமே கரெக்டாக இருக்கும். நல்ல ஒரு திருவிழாவில் உங்களுக்கு நல்ல ரீசெண்டாக வர முடியும், டீசெண்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தமிழ்நாடு ஒரு காலத்தில் பெரிய அக்ரேரியன் ஸ்டேட்டாக இருந்ததுனால தான் தமிழர்களுக்கு பொங்கல் ஒரு பெரிய விழாவாக இருக்குது. இன்றைக்கி நேச்சரே மாறிடுச்சு. நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீசஸ் எக்கானமியாக மாறிட்டோம். அதனால் பொங்கல் எதனால் ஸ்டார்ட் பண்ணிட்டுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் இதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு, இன்றைக்கி நம்ம சூரியனை கும்பிடுறோம். சூரியனை ஏன் கும்பிடுறோங்கிறதுக்கு, சூரியன் வந்து பாஸ்கரன்னு சொல்லுவாங்க. பாஸ்கரனை கும்பிடுற நாள். ஏன்னா சன் வந்து ஆறு மாதம் தட்சாயணம் உத்தராயணம்னு இருக்குது. உத்தராயணம் பக்கமாக சூரியன் இப்போ போகுது. இதோட குளிர்காலம் முடியறது, பனிக்காலம் முடியறது, இன்னிலேருந்து வெயில் காலம் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அடுத்த ஆறு மாதத்துக்கு வெயில் கொளுத்தும், மெதுவாக ஏறிட்டே போகும். ஏப்ரல் மேலே பிச்சு உதறும் பிஃபோர் அது சரியாகிறதுக்கு. அதனால் சன் வந்து டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது வந்து வின்டர் முடிஞ்சு சம்மர் ஜேர்னி ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு இது ஒரு இம்பார்ட்டண்ட் நாள். இதையும் சேர்த்து பொங்கலோட நம்ம கொண்டாடுறோம். இதை வந்து சூரிய பகவானை இன்றைக்கி கும்பிடுவோம். சூரிய பகவானுக்கு பொங்கலை செலுத்திட்டு தான் பொங்கலை சாப்பிடுவோம். சக்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். அந்த முதல் வந்த ஹார்வெஸ்ட்லேருந்து வந்த அரிசியிலேருந்து தான் நம்ம பொங்கல் பண்ணுவோம். அந்த பொங்கலை சாப்பிடுவோம்.
அது மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் கொடுப்போம். தமிழ்நாட்டில் இன்னொரு ட்ரெடிஷன் உண்டு. இந்த சமயத்தில் கரும்பு உற்பத்தி ஆகி வரும். எல்லார் வீட்லேயும் கரும்பு வாங்குவாங்க. அந்த கரும்பை வெட்டுவாங்க. அந்த கரும்பு நிறைய பேர் தின்பாங்க. சின்ன வயசில் நிறைய கரும்பு தின்னுருக்கேன். என்னோடய சைஸை பார்த்து நீங்கள் என் கரும்பை எவ்வளோ சாப்பிட்ருப்பேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொன்று, இந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை இந்த பீரியடில் ஸ்ட்ரென்தன் ஆகும். எல்லா பிரதர்ஸும் கல்யாணம் ஆன சிஸ்டர் வீட்டுக்கு பொங்கலுக்கு சீர் வைப்பாங்க. வெளியூரில் இருந்தால் கொஞ்சம் பணம் அனுப்புவாங்க. இதை பொங்கல் சீரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கல் சீரை நீங்கள்லாம் உங்கள் சிஸ்டர்ஸ் வீட்டில் ரொம்ப ஓவராக முடி கடன் வாங்கி பண்ணாமல் முடிஞ்ச அளவில் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கல்யாணம் ஆகி போனாலும் நம்ம உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக பண்ணுறது தான் இந்த வேலை. இந்த ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டை செய்கிறோம். ஃபேமிலி ரீசனை சொல்லிட்டோம். அடுத்த நாள் வந்து மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோன்னா, மாடு தான் வந்து அக்ரிகல்ச்சரில் இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணிட்டு, இப்போது அக்ரிகல்ச்சர் மெக்கனைஸ் ஆகிடுச்சு, மிஷின்ஸ் வந்துருச்சு. அந்த காலத்தில் ஏற உழலுலேருந்து வண்டி கட்டி ம சந்தைக்கு போகிற வரைக்கும் காளை மாடும் பசு மாடும் நம்மளுக்கு பால் கொடுக்கறதுக்கு தேவைப்படும். இன்றைக்கி காளை மாட்டுக்கு யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த மாட்டை வந்து கும்பிடுறது. அதனால் ஊரில் ஜல்லிக்கட்டு, இந்த மதுரை ஏரியாவில் ஜல்லிக்கட்டு அதெல்லாம் ரொம்ப பெருசாகும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோர்ட்டு வந்து ஜல்லிக்கட்டை பேன் பண்ணும்போது ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் ஆகி, ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் ஆகி மூணு நாலு மாதத்துக்கு தே தமிழ்நாடே ஸ்தம்பிச்சிடுச்சு. மக்கள் ஃபுல்லாக பீச்சில் வந்தாங்க. அங்கங்கே ப்ரொட்டஸ்ட்டு பெருசாக உடஞ்சிது. இது நம்மளோட கல்ச்சரல் ஐடென்டிட்டியாக போயிடுச்சு. இன்றைக்கி இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறதுக்காக பல பேர் மாடுங்க வளர்ப்பாங்க. இன்றைக்கி மாட்டுக்களை கலர் கலராக ட்ரெஸ் போட்டு சிட்டியில் ரொம்ப பார்க்க முடியாது. இன்றைக்கி கிராமத்தில் எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பால்காரர் தான் பால்லாம் ஊற்றுவாங்க. இந்த மாதிரி ஆவின் பாக்கெட் பால்லாம் கிடையாது. ஸோ இந்த மாட்டை கூட்டிக்கிட்டு பொங்கல் செலிப்ரேட் பால்காரன் வீட்டுக்கு கொண்டு வருவான். அதுக்கு நாங்கள் பணம் காட்டணும். ஸோ நாங்கள்லாம் விதவிதமான டெக்கரேட்டான மார்க் மாடை பார்க்கறதுக்காக ஆவலாக காத்துட்ருந்தோம். அதெல்லாம் அந்த காலம். பட் இது எல்லாமே நல்ல விஷயம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். பொங்கலுக்கு முன்னாடி நாள் போகி அன்னைக்கு நீங்கள் வேண்டாததெல்லாம் எரிய விட்டுருப்பீங்க. பழசெல்லாம் இதோட போகட்டும் அப்படிங்கிற நாள். வீட்டை நல்ல பேர் நிறைய பேர் பெயிண்ட் அடிப்பாங்க. கிராமத்தில் பெயிண்ட் அடித்து வீட்டை புதுப்பிப்பாங்க. வாழ்க்கையில் கஷ்ட காலம்லாம் போட்டோம், புதுசெல்லாம் வரட்டும்னு வர செலிப்ரேஷன் இது. வீட்டை பெயிண்ட் பண்ணியிருப்பீங்க, போகியில் நெருப்பு ஏற்றிருப்பீங்க, கொண்டாடி இருப்பீங்க. அந்த காலத்தில் டயர்லாம் ஏற்றி நாங்கள் கொண்டாடுவோம். இந்த போகியில் கொளுத்துறதுங்கிறது ஒரு பெரிய ஃபங்க்ஷன். பட் இதோட தார்மீக ஐடியா என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவிட்டியெல்லாம் இதோட போட்டோம், பாசிட்டிவ் திங்ஸ் நடக்கட்டும்னு நம்ம எல்லாம் இருந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிறது. இதுதான் பொங்கலோட தாத்பரியம்.
நாளையிலேருந்து நார்மலாக பேசுவோம். இன்றைக்கி என்னோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.